வணக்கம் நேயர்களே, 5ஆம் தேதி 9ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் நிதானம் தேவை, பொறுமை அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். கருத்து முரண்பாடுகளால் நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அவதானத்துடன் செயலாற்றுங்கள். பொறுமையே வெற்றியை நிர்ணயிக்கும். இடவராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. வீண் மன சஞ்சலங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தன்னம்பிக்கை தேவை. சொந்த முடிவே வெற்றியை தரும். பிறரை நம்பி ஒப்படைக்கும் காரியங்களால் வீண் பிரச்சனைகள் ஏற்படும். எனவே திட்டமிட்டு செயலாற்றுங்கள். மிதுன ராசி நேயர்களே, நிதானம் தேவை. எதிர்பாராத பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகலாம். எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். கருத்து முரண்பாடுகள் மன உளைச்சலை தரும். திட்டமிட்டு செயலாற்றுவீர்களானால் இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷம் மிகுந்த நல்ல நாளாக அமையும். கடகராசி நேயர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். தடைகள் விலகும். அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. மனதிலே தைரியம் உருவாகும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். குதூகலம் நிறைந்த மகிழ்ச்சி மிக்க நல்ல நாள். சிம்மராசி நேயர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாகும். பெரிய மனிதரின் உதவியால் பல மாற்றங்களை உணர்வீர்கள். தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சூழல் உருவாகும். நீங்கள் போட்ட திட்டங்களை நிச்சயம் நிறைவேற்றுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கன்னிராசி நேயர்களே, அவதானம் தேவை. அலைச்சல்கள் அதிகரிக்கும். கருத்து முரண்பாடுகளால் நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படும். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். பொறுமையும் நிதானமும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக மாறும். துளாராசி நேயர்களே, வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக இருந்தாலும் அலைச்சல்கள் அதிகரிக்கும். அவதானம் தேவை. வீண் விரயங்களால் மன உளைச்சல் ஏற்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு சிரமப்படுவீர்கள். எனவே எல்லா விடயத்திலும் திட்டமிடல் மிக மிக அவசியம். விருச்சிகராசி நேயர்களே, தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். உங்களுக்குள் இருந்த மனசோர்வு அகன்று புத்துணர்ச்சி காணப்படும். தெளிவு கிட்டக்கூடிய நல்ல நாள். தனுசு ராசி நேயர்களே, இறை வழிபாடு அவசியம். தூர இடத்து பிரயாணங்களின் போது அவதானமாக இருங்கள். வாக்குறுதிகள் கொடுக்காதீர்கள். அந்நியர் தலையீடுகளால் வீண் மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்புண்டு. எனவே பொறுமை மிக மிக அவசியம். மகர ராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் நிதானம் தேவை. மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். விட்டு கொடுப்பே வெற்றி என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. கும்பராசி நேயர்களே, தொழில் ரீதியில் புதிய பிரச்சனைகள் உருவாகலாம். உங்களை பற்றி தப்பான அபிப்பிராயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொறுமை நிதானம் அவசியம். வீண் பிரச்சனைகளில் தலையிடாதீர்கள். திட்டமிட்ட செயலாற்றுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். மீனராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் மறைந்து ஆரோக்கியமான சூழல் தென்படும். வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது.